தண்ணீர் விட்டா போதும், ஒரு நிமிஷத்துல chutney ரெடி. இனி டெய்லி கஷ்டப்பட்டு chutney அரைக்க தேவையில்லை. இந்த ரெடிமிக்ஸ் chutney பவுடரை ஒரு முறை தயார் செய்து வச்சிட்டீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் இந்த பவுடர் கெட்டு போகாது. உங்க வீட்டுல செய்யக்கூடிய எல்லா விதமான டிஃபன் ஐட்டங்களுக்கும் இந்த chutney ரெசிபியை தாராளமா side dish ஆ சேர்த்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். குறிப்பா ஒர்க்கிங் உமன்ஸ், பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியும் கூட. Hi viewers, welcome to super kitchen. இந்த chutney premix எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக நல்ல ஒரு பெரிய சைஸ் அளவுடைய தேங்காய், அதுவும் நல்ல முத்தல் தேங்காயா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். தேங்காய் கண்டிப்பா எலசா இருக்கக்கூடாது. இப்போ இந்த தேங்காவை ரெண்டா உடைச்சிருங்க. உடைச்சிட்டு தேங்காவோட மூடிய, அதாவது தேங்காயோட சில்லு பகுதியை மட்டும் அடுப்புல, இந்த பாருங்க, அடுப்பு தீயில இது போல ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் வரைக்கும் சிறுவான நல்லா வாட்டி எடுத்துருங்க. தேங்காயோட உள் பகுதியில தீ படக்கூடாது, ஷெல்லில் மட்டும்தான் படணும். இது போல தேங்காய் முடிய வாட்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கத்தியை வச்சு தேங்காயை மட்டும் நெம்பி எடுத்தோம்னா இந்த சில்லுல இருக்கிற தேங்காய் தனியா ஈஸியா ரிமூவ் ஆகி வந்துடும். அதனாலதான் அந்த தேங்காய் முடிய முதல்ல அனல்ல வாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காவை தனியா வெளியில எடுத்தோம். இப்ப பாருங்க, இந்த தேங்காயோட பின் பகுதியில இது போல ஒரு பிளாக் போர்ஷன் மாதிரி இருக்கு இல்லையா, இதை இப்போ பீலரால நல்லா சுத்தமா சீவி எடுத்துட்டு சீவின இந்த எல்லா தேங்காய் துண்டுகளையும் நல்லா சுத்தமா வெண்மையா வர அளவுக்கு தண்ணீர்ல வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்ப வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களால எந்த அளவுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது போல கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பீசஸ் எல்லாத்தையுமே சுத்தமா தண்ணியே சேர்க்காம ட்ரையா இருக்கிற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா பல்ஸ் போடு கொடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நைஸாவும் இல்லாத கரகரப்பாவும் இல்லாத டெக்ஸ்சருக்கு அரைச்சு எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த தேங்காய் விழுது எல்லாத்தையுமே அடுப்புல அடிகனமான ஒரு அகலமான கடாய் வச்சுட்டு அதுல இதை சேர்த்துட்டு சிறுவான அனல்ல 10 நிமிஷம் வரைக்கும் அடி பிடிக்காத மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கும் போதுமே தேங்காயோட நிறம் கொஞ்சம் கூட மாறவே கூடாது. இந்த தேங்காயை வறுத்தெடுக்கும் போது தேங்காய் வறுபடக்கூடிய வாசம் நல்ல கமகமன்னு வரணும். அதே சமயம் இதுல ஈரப்பதம் இருக்கிறதுனால வானல்ல ஒட்டி பிடிக்கும் தான். அதை நம்ம நல்லா சுரண்டி சுரண்டி விட்டுட்டு தேங்காயோட நிறம் மாறாதபடிக்கு சிறுவான அனல்ல தேங்காயில இருக்கிற ஈரப்பதம் மட்டும் போற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பக்குவமா வறுத்துட்டு வறுத்த இந்த தேங்காவை அப்படியே ஒரு அகலமான தட்டுக்கு மாத்திட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த தேங்காய் கம்ப்ளீட்டா முழுமையா ஆறி வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் நல்லா கம்ப்ளீட்டா ஆறி வந்துருச்சு. இப்ப இதுதான் டெசிகேட்டட் கோகனட். இனி கடைகள் எல்லாம் போய் அதிகமா காசு கொடுத்து டெசிகேட்டட் கோகனட்டை வாங்காதீங்க. இனி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தேங்காயை வச்சு நீங்களே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி டெசிகேட்டட் கோகனட்டை தயார் செய்து வச்சுக்கோங்க. இந்த கோகனட் பவுடரை யூஸ் பண்ணி நீங்க டேஸ்டியான ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யலாம். அதே சமயம் மித்த தேவை எதுவா இருந்தாலும் இந்த தேங்காய் துருவலை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாது.
ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இதை யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு நம்ம chutney premix ரெடி பண்ண போறோம். அடுத்ததா அடுப்புல ஒரு அடிகனமான கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து, 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலைய தோல்களை மட்டும் நீக்கிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் கடாயில சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மிதமா வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கைவிடாம இந்த பொருட்கள் வந்து நல்லா சுள்ளுன்னு சூடு ஏறுற மாதிரி வறுத்தா மட்டும் போதும். பொட்டுக்கடலை வேர்க்கடலை இதோட நிறம் வந்து மாறணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. வறுத்து முடிச்சதுக்கு அப்புறமா பொருளை எடுத்து கையால தொட்டு பாருங்க. இந்த பொருட்கள் அப்படியே சுள்ளுன்னு கையில போய் சுடணும். இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்ப வறுத்த இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை இது ரெண்டுத்தையுமே ஒரு அகலமான தட்டுல சேர்த்துட்டு ஆற விட்டுருங்க. அது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில 10ல இருந்து 15 காய்ந்த மிளகாய், உங்க காரத்துக்கு ஏற்ப நீங்க மிளகாயோட அளவை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். நான் பாத்தீங்கன்னா ஒரு 15 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே இப்போ ஒரு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இதையுமே வறுக்கும் போது கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்காம தான் வறுக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு மிளகாய் வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஆல்ரெடி டெசிகேட்டட் கோகனட் தயார் செய்து வச்சிருந்தோம்ல, அதுல இருந்து 1 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட்டை மெஷர் பண்ணிட்டு அதை இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா நெல்லிக்காய் சைஸ் அளவுடைய சுத்தப்படுத்திய புளிய அப்படியே கட்டியா போடாம இந்த மாதிரி உதிரி உதிரியா உதுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வறுபட்ட மிளகாயில தேங்காய் துருவல் புளி இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃபிளேம்ல வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இது வறுத்து பதப்படுத்திய டெசிகேட்டட் கோகனட்டா தான் சேர்த்திருக்கோம். ஆனா தேங்காய் துருவல் சேர்த்து மிளகாயை மறுபடியும் வறுக்கும் போது இப்ப பாருங்க, மிளகாயோட டெக்ஸ்சர்ல உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த சமயத்துல மிளகாயை எடுத்து பாருங்க, மிளகாயில எண்ணெய் சேர்த்து வறுத்த மாதிரி மிளகாய் நல்லா மொறுமொறுப்பான டெக்ஸ்சர்ல இருக்கும். அதனாலதான் மிளகாயோட தேங்காவை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுக்க சொன்னேன். இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டா வறுத்து முடிச்சாச்சு. இதை அப்படியே அதே தட்டுக்கு மாத்திட்டு இதையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுவுமே நல்லா கம்ப்ளீட்டா ஜில்லுன்னு ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா இதுல இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இந்த chutney க்கு ஒரு முக்கியமான ஃபிளேவரே பெருங்காய பொடி தான். ஸோ பெருங்காயம் கண்டிப்பா சேருங்க. அடுத்ததா நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட ஒரு 5 பூண்டு பல்ல நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனா நான் இதுல பூண்டு சேர்க்காம தான் செய்யறேன். பூண்டு சேர்க்காம செஞ்சாலும் chutney யோட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ பெருங்காய பொடி சேர்த்துட்டு இந்த பொருட்களோட நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ண எல்லா பொருட்களையுமே ட்ரையா இருக்கிற பெரிய மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கிறேன். என்னுடைய மிக்சி ஜார் பெருசா இருக்கிறதுனால நான் ஒரே பேட்சா சேர்த்து அரைச்சுக்கிறேன். சின்ன சைஸ் மிக்சி ஜாரா இருந்ததுன்னா இது அப்படியே 2 பேட்சா பிரிச்சு சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம நல்லா ட்ரையா பல்ஸ் மோடு கொடுத்து கொடுத்து இது போல ரொம்பவும் நைஸா இல்லாம ரொம்பவும் கொரகொரப்பாவும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்சர்ல இந்த chutney பவுடரை அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வேற ஒரு தட்டிலையோ பாத்திரத்திலையோ மாத்திட்டு இது மாதிரி கட்டிகள் இருந்ததுன்னா அதை நல்ல ஒரு கரண்டியை வச்சுட்டு கைப்படாம இந்த மாதிரி கரண்டியை பயன்படுத்தி உடைச்சு உடைச்சு விட்டுட்டு நல்லா கம்ப்ளீட்டா ஆற விடுங்க. இதுவரைக்கும் இந்த ரெசிபியில நம்ம உப்பே சேர்க்கல. இந்த சமயத்துல அதாவது அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சமயத்துல இதுக்கு தேவையான அளவுக்கு 1.5ல இருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு எண்ணெயே சேர்க்காத ஒரு தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பேன்ல ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, 4-5 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துட்டு எண்ணெய் சேர்க்காம இதை அப்படியே மிதமான தீயில ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போது கடுகோட நிறம் மாதிரி நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் இதுல சேர்த்திருக்க வெள்ளை உளுத்தம் பருப்பும் நல்லா சிவந்து வரும். மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா மணமா வறுபட ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். வறுத்த இந்த எண்ணெய் சேர்க்காத தாளிப்பை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த chutney பவுடர்ல சேர்த்துட்டு இதுல சேர்த்திருக்க உப்பு, தாளிப்பு பொருட்கள் இது ரெண்டுமே இந்த chutney பவுடர்ல போய் ஈவனா மிக்ஸ் ஆகுற மாதிரி இது போல ஒரு கரண்டியால கலந்து விடுங்க. கைகளை டைரக்டா யூஸ் பண்ணி கலந்து விட்டீங்கன்னா அப்புறம் chutney பவுடர் கெட்டு போயிடும். கூடுமான அளவு கைகளால டைரக்டா இந்த பொடியை போய் தொட்டு தொட்டு எடுத்து யூஸ் பண்ணாம இந்த மாதிரி ஒரு கரண்டியை பயன்படுத்தியே இந்த chutney பவுடரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாள் பட வச்சு சாப்பிட்றதுக்கு ஏதுவா இருக்கும், ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போ இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கம்ப்ளீட்டா ஆறி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த chutney பவுடரை நம்ம வெளியில வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமா ஒரு மாசம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ வாங்க இதை வச்சு எப்படி ஒரே நிமிஷத்துல chutney ரெடி பண்றதுன்னு பார்ப்போம். ஒரு கப்ல தேவையான அளவு chutney readymix சேர்த்துட்டு இந்த chutney பவுடருக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை சேர்த்துட்டு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ஒரே நிமிஷத்துல chutney ரெடி. இந்த chutney ரெசிபியை சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே side dish ஆ எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு அருமையான ருசியில இருக்கும். குறிப்பா ஒர்க்கிங் உமன்ஸ், பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்து செய்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.